எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை ஒரு 2 நாளாக வந்து வீடியோ பதிவுகள் எதுவுமே பண்ண முடியலை. ஒரு சில சொந்தங்கள் கூட வந்து கமாண்டில் கேட்டிருந்தாங்க, குடும்பத்தோட வந்து யாருக்குமே வந்து உடல்நிலைகள் வந்து சரியில்லை, அதனாலேயே வந்து ஆஸ்பத்திரி வீடு ஆஸ்பத்திரி வீடுன்னுமே வந்து ஒரு 2 நாள் வந்து அலைஞ்சாச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஃப்ரீயாக இருக்கிறதோட ஒரு வீடியோ பதிவு பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணுறோம். அது இன்னைக்கு நம்ம பண்ண போகிற வீடியோ பதிவு என்னன்னா, நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் கேட்டது தான், நீங்கள் சிக்கன் வாங்கி கிரேவி பண்ணி நீங்கள் குடும்பத்தோட சாப்பிட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்காகத்தான் இன்னைக்கு நம்ம சிக்கன் வாங்கி கிரேவி பண்ணி குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போறோங்க. என்ன சரி, சமைக்கலாமா?
சமைக்கலாம். இன்னைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு வந்து அரை கிலோ கோழிக்கறி தான் எடுத்திருக்கோம். அந்த அரை கிலோ கோழிக்கறியை தான் நம்ம கிரேவி வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ அந்த கோழிக்கறியை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் கிரேவி வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். இவ்வளவு நாள் வந்து கடையில வந்து பெரிய வெங்காயம் வாங்கி தான் யூஸ் பண்ணுவோம். சருமியக்கு அனுப்பிவிட்ட பார்சல்ல சின்ன வெங்காயம் இருந்தனால தான் நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கோம். 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். இஞ்சி பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். சிக்கன் மசாலா எடுத்து வச்சிருக்கோம். இதை வச்சு தான் நம்ம கிரேவி பண்ண போறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம்.
இப்போ சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். நாங்கள் 2 நாளாக வீடியோ பதிவே போடவே கிடையாது. எல்லாமே கேட்டிருந்தீங்க ஏன் வீடியோ பதிவு போடலைன்னு. நாங்கள் 2 நாளாக அடுப்பே பற்ற வைக்க கிடையாது. ஒரே ஆஸ்பத்திரி வீடு ஆஸ்பத்திரி வீடுமா போயிட்டு போயிட்டு வந்தனால ஒரு டீயை போட்டு குடிக்க, பிள்ளைகளுக்கு 2 இட்லி வாங்கி கொடுக்க, அதோட படுத்தாச்சு. 2 நாள் பட்ட கஷ்டத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் அடுப்பு பற்ற வச்சு சந்தோஷமா குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போறோங்க. உங்களுக்கு சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு கடுகு உளுந்து நல்லாவே வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நல்லா நம்மளுக்கு வெந்து வரட்டும். நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி பேஸ்ட்டும் வத்தமல்லி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம சிக்கனையும் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிடுவோம்.
அடுத்துட்டு என்னோட எனக்கு தான் வச்சுட்டு, எனக்கு தான் வச்சுட்டு.
எப்படியும் எல்லாரும் ஒன்னாத்தான்
அம்மா அம்மா எனக்கு கடி நாளைக்கு எனக்கும் பட்டு தருவியா?
ம் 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 இந்தா.
நிறைய நிறைய வச்சிருக்கலாமா?
ம்
நிறைய சின்ன வயிற்று இருக்கும்லம்மா.
ம்
வயிற்று நிறைய எப்படியா கடி கொடுத்துரு. எனக்கும் கொஞ்சம் தண்ணி கொடுத்தா அப்படியே கொடுத்துட்டு கொஞ்சமா வச்சா அப்படியே கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்தா
என்னடா தங்க பிள்ளைகளை சாப்பிடுமா? சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. கேக்குறதுக்கு முன்னாடியே கத்திரியல்ல தாய் சொன்னங்களா.
எடுத்து கொடுப்பியா?
அம்மா உனக்கு ஃபர்ஸ்ட் சோறு போட்டா இல்ல, அப்புறம் நம்ம நிஸ்மாக்காவுக்கு நம்ம பிணைஞ்சு ஃபர்ஸ்ட் நான் பிணைஞ்சு கொடுக்கணும்ல.
எப்ப இருந்தாலும் உனக்கு பட்டு பட்டானப்பா.
ஆனா பிணைய முடியாத சரியான சூடாவில் இருக்கு.
இது கொஞ்சம் கொஞ்சமா பெணைங்க, கொஞ்சம் கொஞ்சமா தெரியல.
அள்ளி தின்னுங்க, அப்பதான் வயிறு நிறையும்.
இப்படியா?
இந்தாங்கத்தா, லேசா லேசா தின்னுக்கிட்டே இருங்க, அப்பா பிணைஞ்சு தந்துடுறேன். ரொம்ப சூடா இருக்கு, இப்ப ரசத்தை மட்டும் கலக்கி தரேன் அப்பா. சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. தங்கங்க தானே நீங்க.
கறி பிடிக்குமா உனக்கு? ம்
அடிய போடுது.
சொன்னாங்களா இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து கோழிக்கறி எடுத்து இன்னைக்கு கிரேவி பண்ணி குடும்பத்தோட சமைச்சு சாப்பிடுறாங்க. கோழி கிரேவி வந்து அவ்வளவு ஒரு அருமையா செனி வந்து ரெடி பண்ணி தந்திருக்காங்க. சாப்பிட அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்குங்க. வீடியோல பார்த்த நீங்க வந்து செனி வச்ச கோழி கிரேவி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா இருக்கும்.
நம்ம குடும்பத்தை பொறுத்தவரையும் 3 பேருக்குமே வந்து கறி பிரியாணி ரொம்பவே பிடிக்குங்க. நான் வந்து கறி இதுகளை வந்து பெரும்பாலும் வந்து விரும்ப மாட்டேன். அப்படி கோழிக்கறி வந்து எடுத்தாலுமே வந்து உப்பு கறி தான் போட சொல்லுவேன். கிரேவி பண்ணி நான் வந்து சாப்பிடவே மாட்டேன். ஆனா உண்மைக்குமே இன்னைக்கு கிரேவியை சாப்பிட அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு. அவங்கவுங்க வீட்டு சமையல் வந்து அவங்கவுங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரிதான் நம்ம செனி வைக்கக்கூடிய சமையல்கள் எல்லாமே வந்து எனக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நம்ம செனி வச்ச சமையல் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. என்னடா தங்க பிள்ளைல எப்படா இருக்கு?
செமையா இருக்கு,
என்னடா நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்க?
செமையா இருக்கு.
கறியிலேயே ஊறிட்டாவ.
கறி பிரியாணி வந்தா மட்டும் கண்டுக்கவே மாட்டேங்கல.
இன்னைக்கு தூக்கம் வரலையா?
எப்பா நான் தோரை வச்சுட்டு கறியை தைக்கணும்.
தூங்கு பார்ப்போம், தூங்கு. நடிப்பியா சோறை கொண்டா நாங்க
இன்னைக்கு தூங்க மாட்டாங்க. இன்னைக்கு தூங்க மாட்டீங்களம்மா.
ஏக்கா அவ பொய் சொல்லிக்கிருக்கா. பொய் தான் நேற்று பொய் தான். என்ன பொய் இருக்கு, தூக்கம் இருக்கு. என்ன என்ன யா
இவங்க 3 பேருக்குமே கறி ரொம்ப பிடிச்சிருந்தாலும் வந்து டெய்லிலாம் கறி எடுத்து நாங்கள் சமைக்க மாட்டோம். அது போக வந்து வாரத்துக்கு ஒரு முறை கூட நம்ம வீட்டில் வந்து கறி எடுத்து சமைக்க மாட்டாங்க. திருவிழா பெருநாளைக்கு மட்டும்தான் எப்ப மாட்டும் ஒரு நேரம் நாங்கள் கறி எடுத்து நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோங்க. வீட்டில் எதுவுமே இல்லை சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ற சூழ்நிலையில தான் நாங்கள் கறி எடுத்து சமைப்போம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நாங்கள் எடுத்து சமைச்சிருக்கோங்க.
வேற லெவல் நம்மையா
இன்னைக்கு நாங்கள் வச்ச சிக்கன் கிரேவி எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க,
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி.
ஏமா
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க தங்க பிள்ளைல டாட்டா. எலும்பு கடிக்கிறதுலாம் முக்கியம். சாப்பிடுங்க தாய் தங்கங்களா.
ஒரு.